வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மே 2ஆம் தேதி விழிஞ்சம் துறைமுகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார், திறந்து வைக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. கேரளாவில் அமைது இந்த விழிஞ்சம் துறைமுகம் உருவாக்க எவ்வளவு தெரியுமா செலவாயிருக்கு? 29,000 கோடி ரூபாய் செலவில் அந்த துறைமுகம் அமைக்கப்பட்டிருக்கு. அதை பிரைம் மினிஸ்டர் திறந்து வைக்கிறாரு. இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இந்த துறைமுகம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது, கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரீஜியன்ல வர வேண்டியது. இங்கே திமுகவினர், திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் எதுக்கெடுத்தாலும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி போராட்டத்தை தூண்டிவிட்டதன் விளைவாக இப்போ இந்த துறைமுகம் கேரளாவுக்கு போயிருச்சு. ஒரு துறைமுகம் வந்துச்சுன்னா எவ்வளவு பெனிஃபிட் தெரியுமா? எவ்வளவு தொழில்கள், புதிய தொழில்கள் அந்த சரௌண்டிங்கில் உருவாகும், எவ்வளோ பெரிய ஒரு பொருளாதாரம் உருவாகும் அப்படிங்கிறது தெரியலை. அது தெரியாமல் தூண்டி விடுறது. இல்லை தெரிஞ்சே கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பேரை உருவாக்கிடணும், மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே போராட்டம் நடத்தி பல ப்ராஜெக்டை வரவிடாமல் தடுத்தாங்க திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஸ்டெர்லைட் காப்பர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தமிழகத்தில் விட்டு போனதுனால என்ன தெரியுமா விளைவு? என்ன விளைவுனா, காப்பர் இறக்குமதி செய்யக்கூடிய நாடாக நம்ம வந்து மாறி இருக்கோம். முன்னாடி காப்பர் எக்ஸ்போர்ட் செஞ்சுக்கிருந்தோம். இந்த ஒரு நிறுவனம் மூடப்பட்டதன் எதிரொலியாக காப்பரை இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு நாடாக, காப்பருக்காக வேற நாடை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கு. அப்ப தூண்டப்படக்கூடிய போராட்டம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அது மாதிரி எப்படி தெரியுமா போராட்டம் தூண்டப்பட்டுச்சு இந்த விழிஞ்சம் துறைமுகத்துக்கு? என்ன சொன்னாங்க அப்படின்னா, கன்னியாகுமரியில இந்த ஆரோக்கியபுரத்திலிருந்து நீரோடி வர டோட்டலாக வந்து ஒரு 75 கிலோமீட்டர் இந்த டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் ஆமைகள் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அரிய வகை ஆமைகள் முட்டை போடக்கூடிய இடம் இந்த பகுதி. இங்கே ஒரு துறைமுகம் அமைக்கப்பட்டுச்சுன்னா அந்த ஆமை இனங்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் தூண்டிவிடப்பட்டுச்சு. இதன் எதிரொலியாக தான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அந்த விழிஞ்சம் துறைமுகம் எங்கே போணுச்சு? அந்த துறைமுகம் அங்கே கேரளாவுக்கு போணுச்சு. ஸோ இதன் பின்னணியில் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் தூண்டிவிட்ட போராட்டம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்க இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி முதல்வராக அமருவார் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு. இது பாஜக தொண்டர்கள் மத்தியில் பெரிய ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் இப்படிதான் பேசுவாங்க. அதுவும் பாராளுமன்ற தேர்தலிலேயே இந்திய கூட்டணியுடைய தலைவர் எங்க ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
நாட்டிலேயே ஒரு பெரிய ஒரு சிறந்த தலைவர் ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்லுவாங்க. திமுக காரங்க அவங்க கட்சியுடைய தலைவரை சொல்றத தப்பு கிடையாது, அப்படிதான் சொல்லணும். ஆனால் காங்கிரஸ் அவங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை ப்ரொமோட் பண்றதை விட இங்கே தமிழக காங்கிரஸ் ஸ்டாலின் அவர்களையும் சேர்ந்து வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறுனுச்சு. பீட்டர் அல்போன்ஸு சொல்லுவார், நாட்டையே வழி நடத்துவார் தளபதி அப்படின்னு சொல்லிட்டு பீட்டர் அல்போன்ஸு ஒரு முறை பேட்டி கொடுத்திருந்தாரு. இப்போ தமிழக சிறுபான்மையினர் அணியுடைய அந்த போர்டுடைய பொறுப்பில் இருக்காரு பீட்டர் அல்போன்ஸு. அவர் நாட்டையே தளபதி வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்திருந்தாரு, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். ஸோ கிட்டத்தட்ட திமுகவுக்கு காங்கிரஸ் எப்படியோ அதே மாதிரி அதிமுகவுக்கு பாஜக ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் பேனிக் ஆகுறாங்க. ஏன்னா நயினார் நாகேந்திரனுடைய கருத்து அப்படி இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு? எடப்பாடி பழனிசாமி முதல்வராக அமருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஏன் அவசரப்பட்டு இந்த வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? கூட்டணி ஆட்சி நடக்குமா அப்படின்னு நிருபர் கேள்வி கேட்ட உடனேயே தமிழகத்துல கூட்டணி ஆட்சி நடக்குமா இல்லையா, அதிகாரத்துல பங்கு இருக்கா இல்லையா, ஆட்சியில பங்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத டெல்லி மேலிடமும் அதிமுகவும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் பேட்டி கொடுத்தாரு. இதுக்கும் அதே மாதிரி சொல்ல வேண்டியதானே, எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருப்பாரா அப்படின்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் அதிமுகவும் பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கலாம்ல. ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துனீங்க? அப்ப இன்னொரு கட்சியுடைய ஒரு தலைவரை முதல்வராக ஆக்குறதுக்கு, அதுவும் கூட்டணியிலையும் பங்கு இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க, எதுக்காக பாஜக தொண்டர்கள் கஷ்டப்பட்டு உழைக்கணும்? அதிமுகவை அதிகாரத்துக்கு கொண்டு வர ஏன் பாஜக காரங்க உழைக்கணும்? ஏன் பாஜக காரங்க வியர்வையை சிந்தி தொண்டர்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் களத்தில் இறங்கி? இதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு தொண்டர்கள் நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. அப்போ இந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய இடத்துல அண்ணாமலை இருந்திருந்தாருன்னா இந்நேரம் சீனே வேற. அதிமுகவினர் கூட்டணி மட்டும்தான், கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு EPS சொன்னார்ல, உடனே ஒரு பதிலடி கொடுத்திருப்பாரு அண்ணாமலை. ஸோ இது மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அதிமுக என்ன பண்ணாங்கன்னா அண்ணாமலையை மாத்துங்க, அப்பதான் கூட்டணி சுமூகமாக இருக்கும், அவங்க என்ன வேணா பேசலாம், பாஜக வந்து அமைதியாக இருக்கணும்ல, அதனால தான் அண்ணாமலையை வந்து மாத்திருக்காங்க அப்படின்னு தொண்டர்கள் வேதனை தெரிவிக்கிறாங்க. அப்போ நீங்க இப்படி இப்ப காங்கிரஸ் வந்து எவ்வளவு பலவீனமாக தமிழகத்தில் இருக்கு, அது மாதிரி தமிழகத்தில் பாஜக மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்றோம். இனி அண்ணாமலையுடைய ரூட்டை நயினார் வந்து ஃபாலோ பண்ணணும். அவர் ஆப்வியஸாக அண்ணாமலையை மதிக்கிறாரு, அண்ணாமலையை ரெஸ்பெக்ட் பண்றாரு, அண்ணாமலை பாஜகவுடைய சொத்து அப்படின்லாம் சொல்றாரு. அது மட்டும் பத்தாது, அண்ணாமலையுடைய வழியை நயினார் ஃபாலோ பண்ணணும். உங்களுடைய கட்சியை வந்து வளர்க்க தான் நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வரைக்கும் பொன்முடிக்கு எதிராக பாஜக போராட்டம் நடத்தலையே, ஏன்? அதிமுக போராட்டம் நடத்திருக்கு. இந்நேரம் அண்ணாமலை தலைவராக இருந்திருந்தாருன்னா எல்லாத்தையும் பாஜக தான் ஓவர்டேக் பண்ணியிருப்பாங்க, போராட்டம் நடத்தி முடிச்சிருப்பாங்க. அண்ணாமலை ரெண்டாவது பிரச்சனைக்கு போகும்போது தான் அதிமுக மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் முதல் பிரச்சனையிலேயே அறிக்கை விட்டு இருப்பாங்க. அவ்வளவு ஃபாஸ்டா இருந்தார் அண்ணாமலை. நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த வேகத்தை வந்து தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய ஒவ்வொரு தொண்டர்களும் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க.
இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.